Friends, welcome to our channel. நம்ம சேனல்ல வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சில இம்பார்ட்டன்ட் குவிஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மிகவும் அச்சுறுத்தப்பட்ட நிலையில் உள்ள இரு வாழ்வி இனம் அதிகம் பதிவாகி உள்ள மாநிலம் எது? இன்னொரு தடவை கொஸ்டினை பார்க்கலாம். மிகவும் அச்சுறுத்தப்பட்ட நிலையில் உள்ள இரு வாழ்வி இனம் அதிகம் பதிவாகியுள்ள மாநிலம் எது? Option A Kerala, option B Tamil Nadu, option C Goa, option D Karnataka. இன்னொரு தடவை கேள்வியை பார்க்கலாம். மிகவும் அச்சுறுத்தப்பட்ட நிலையில் உள்ள இருவாழ்வி இனம் அதிகம் பதிவாகியுள்ள மாநிலம் எது? சரியான விடை கேரளா. இரண்டாவது கொஸ்டினுக்கு போகலாம். சூரிய சக்தியில் இயங்கும் வகையிலான இந்தியாவின் முதல் மிதிவண்டி வழித்தடம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? இன்னொரு தடவை கொஸ்டினை பார்க்கலாம். சூரிய சக்தியில் இயங்கும் வகையிலான இந்தியாவின் முதல் மிதிவண்டி வழித்தடம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Option A Indore, option B Hyderabad, option C Mumbai, option D Bhopal. இன்னொரு தடவை கொஸ்டினை பார்க்கலாம். சூரிய சக்தியில் இயங்கும் வகையிலான இந்தியாவின் முதல் மிதிவண்டி வழித்தடம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை ஹைதராபாத். மூன்றாவது கொஸ்டின் போகலாம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இணைவதற்கு சமீபத்தில் வாக்களித்த நாடு எது? இந்த கேள்வியை இன்னொரு தடவை படிக்கலாம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இணைவதற்கு சமீபத்தில் வாக்களித்த நாடு எது? இந்த நாலு ஆப்ஷன் இருக்கு. நாலு ஆப்ஷன்ஸை ஒன்னொன்னா படிக்கலாம். First option Ukraine, second option Azerbaijan, third option Georgia, நான்காவது ஆப்ஷன் மற்றும் கடைசி ஆப்ஷன் அர்மேனியா.
இன்னொரு தடவை கொஸ்டினை பார்க்கலாம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இணைவதற்கு சமீபத்தில் வாக்களித்த நாடு எது? இந்த கொஸ்டின்கான சரியான விடை அர்மேனியா. நான்காவது கேள்வி என்னங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆடவர் கிரிக்கெட் உலக கோப்பை போட்டிக்கான உலகளாவிய தூதராக அறிவிக்கப்பட்டுள்ளவர் யார்? இன்னொரு தடவை இந்த கேள்வியை படிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆடவர் கிரிக்கெட் உலக கோப்பை போட்டிக்கான உலகளாவிய தூதராக அறிவிக்கப்பட்டுள்ளவர் யார்? இந்த கேள்விக்கான நான்கு ஆப்ஷன் என்னென்னங்கிறத பார்க்கலாம். அனில் கும்ப்ளே, எம் எஸ் தோனி, சச்சின் டெண்டுல்கர், கபில் தேவ். இன்னொரு தடவை கேள்வியை பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆடவர் கிரிக்கெட் உலக கோப்பைக்கான உலகளாவிய தூதராக அறிவிக்கப்பட்டுள்ளவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான விடை சச்சின் டெண்டுல்கர். அடுத்த கேள்விக்கு போகலாம். ஐந்தாவது கேள்வி, உலக ஆசிரியர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? இன்னொரு தடவை கேள்வியை பார்த்துடலாம். உலக ஆசிரியர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? இந்த கேள்விக்கான நான்கு ஆப்ஷன் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் ஆப்ஷன் செப்டம்பர் பதினைந்து, இரண்டாவது ஆப்ஷன் செப்டம்பர் அஞ்சு, மூன்றாவது ஆப்ஷன் அக்டோபர் பதினைந்து, நான்காவது மற்றும் கடைசி ஆப்ஷன் அக்டோபர் ஐந்து. இந்த கேள்வியை இன்னொரு தடவை பார்த்துடலாம். உலக ஆசிரியர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? இந்த கேள்விக்கான சரியான விடை என்னன்னா அக்டோபர் ஐந்து. அடுத்த கொஸ்டின் ஆறாவது கேள்வி என்னங்கிறத பார்த்துடலாம். பின்வருவனவற்றுள் தனது முதல் சாதிவாரி கணக்கெடுப்பினை வெற்றிகரமாக நிறைவு செய்த மாநிலம் எது? இன்னொரு தடவை கேள்வியை பார்த்துடலாம். பின்வருவனவற்றுள் தனது முதல் சாதிவாரி கணக்கெடுப்பினை வெற்றிகரமாக நிறைவு செய்த மாநிலம் எது? இந்த கேள்விக்கான நான்கு ஆப்ஷன் என்னங்கிறத ஒன்னொன்னா பார்த்துருவோம். முதல் ஆப்ஷன் ஒடிசா, இரண்டாவது ஆப்ஷன் மகாராஷ்டிரா, மூன்றாவது ஆப்ஷன் ராஜஸ்தான், நான்காவது மற்றும் கடைசி ஆப்ஷன் பீகார். இந்த கேள்வியை இன்னொரு தடவை பார்த்துடலாம். பின்வருவனவற்றுள் தனது முதல் சாதிவாரி கணக்கெடுப்பினை வெற்றிகரமாக நிறைவு செய்த மாநிலம் எது? இந்த கேள்விக்கான சரியான விடை என்னன்னா பீகார். அடுத்த கேள்விக்கு போயிடலாம். ஏழாவது கேள்வி, தேசிய மஞ்சள் வாரியம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? கேள்வியை இன்னொரு தடவை பார்த்துடலாம். தேசிய மஞ்சள் வாரியம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? இந்த கேள்விக்கான நான்கு ஆப்ஷன் என்னங்கிறத ஒன்னொன்னா பார்ப்போம். இந்த கேள்விக்கான முதல் ஆப்ஷன் தமிழ்நாடு, இரண்டாவது ஆப்ஷன் தெலுங்கானா, மூன்றாவது ஆப்ஷன் கர்நாடகா, நான்காவது மற்றும் கடைசி ஆப்ஷன் கேரளா. கேள்வியை இன்னொரு தடவை பார்த்துடலாம். தேசிய மஞ்சள் வாரியம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி தெலுங்கானா. எட்டாவது கேள்விக்கு போகலாம். நாகோர்னோ கராபக் பகுதி எங்கு அமைந்துள்ளது? இந்த கேள்வியை இன்னொரு தடவை பார்த்துடலாம். நாகோர்னோ கராபாக் பகுதி எங்கு அமைந்துள்ளது? இந்த கேள்விக்கான நான்கு ஆப்ஷன் என்னங்கிறத ஒன்னொன்னா பார்த்துடலாம். முதல் ஆப்ஷன் இஸ்ரேல், இரண்டாவது ஆப்ஷன் அஜர்பைஜான், மூன்றாவது ஆப்ஷன் உக்ரைன், நான்காவது மற்றும் கடைசி ஆப்ஷன் பாலஸ்தீனம். இந்த கேள்வியை இன்னொரு தடவை பார்த்துடலாம். நாகோர்னோ கராபாக் பகுதி எங்கு அமைந்துள்ளது? இந்த கேள்விக்கான சரியான விடை அஜர்பைஜான். நம்ம இப்ப அடுத்த கேள்விக்கு போகலாம். அதாவது ஒன்பதாவது கேள்வி. அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாம். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான சாஸ்திரா ராமானுஜன் பரிசை பெற்றவர் யார்? இன்னொரு தடவை இந்த கேள்வியை பார்த்துடலாம். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான சாஸ்திரா ராமானுஜன் பரிசை பெற்றவர் யார்? முதல் ஆப்ஷன் வெய் ஜாங், இரண்டாவது ஆப்ஷன் சிவே யூம், மூன்றாவது ஆப்ஷன் ரூயி சியாங் ஜாங், நான்காவது ஆப்ஷன் மற்றும் கடைசி ஆப்ஷன் யுங்கிங் டாங். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான சாஸ்திரா ராமானுஜன் பரிசை பெற்றவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான விடை ருயு சியாங் ஜாங். இந்த இன்றைக்கான கடைசி கொஸ்டின் என்னங்க, இன்னைக்கான கடைசி கேள்வி என்னங்கிறத பார்த்துடலாம். பத்தாவது கேள்வி, ஸ்பாஞ்ச் நகர மாதிரியை ஏற்றுக்கொண்ட இந்திய நகரங்களில் முன்னணியில் உள்ள நகரம் எது? இந்த கேள்விக்கான நான்கு ஆப்ஷன் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் ஆப்ஷன் மும்பை, இரண்டாவது ஆப்ஷன் அகமதாபாத், மூன்றாவது ஆப்ஷன் பெங்களூர், நான்காவது ஆப்ஷன் சென்னை. இன்னொரு தடவை இந்த கேள்வியை பார்த்துடலாம். ஸ்பாஞ்ச் நகர மாதிரியை ஏற்றுக்கொண்ட இந்திய நகரங்களில் முன்னணியில் உள்ள நகரம் எது? இந்த கேள்விக்கான சரியான விடை சென்னை.